ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம தோட்டத்து அறுவடைகள். இது ஃபுல்லாக போடுறதுக்குள்ள வீடியோ கட் ஆயிடுச்சு. நீங்கள் தவறாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன்ட்டு நான் சொல்கிறேன். புடலங்காய் மட்டும் ஒரு ரெண்டு கிலோ கிட்டே இருக்கும். வந்து முள்ளங்கி முள்ளங்கி கீரை, முள்ளங்கி அங்கே அங்கே வச்சுருக்கேன். இவ்வளோ முள்ளங்கி கீரை கிடச்சிது. இது வந்து பன்னீர் ரோஸு, கேரளா ரோஸு கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து வாங்க இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ கிட்டே இருக்கும். இது ஒரு இரநூறு கிராமுக்கு இருக்கும். அந்த பாவக்காய், பச்சை மிளகா தேவைக்கு பறிச்சுக்கினேன், ஒரு ஐம்பது கிராமு இருக்கும். பழுத்த மிளகா இவ்வளோ கிடச்சிருக்கு. இதுவும் ஒரு ஐம்பது கிராம் கிட்டே இருக்கும். இது வந்து ம இந்த வெண்டைக்காய் வந்து ஆல்ரெடி இது ஒன்று எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். அது இது ஒரு ஐம்பது கிராம் அளவு வந்து கிடச்சிது. இது வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்குது. கொத்தவரங்காய் கிடச்சிச்சு இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு நாள் தேவைக்கு யூஸ் ஆகிடும். அப்புறமா முள்ளங்கி முள்ளங்கி அதோட இதுதான் கீரை தான் அங்கே பார்த்தீங்க இல்லைங்களா, அதுதான். இது ஒரு கால் கிலோ கிடச்சிருக்கு முள்ளங்கி. இன்றைய அறுவடை இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய தோட்டத்து இது ஆர்கானிக்காக வளர்த்து நான் எல்லாமே பண்ணுறேன். இது என்னோடய ஆர்கானிக் உரங்கள் போட்டு தான் இந்த செடிகள் எல்லாமே வளர்க்குறேன். இதை சாப்பிட்டா நமக்கு என் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதுவே தோட்டத்தில் எல்லாம் விளைய வச்சு எடுத்துகிட்டு வராங்க, அது கரெக்டு தான். அது போட்டு அவங்க செய்யணும், செஞ்சு மகசூல் கொடுத்தா தான் அவங்களும் வாழ்க்கைக்கு யூஸாக இருக்கும். இது நம்ம தேவைக்கு விளையிற வரைக்கும் போதும்ன்ட்டு நான் போடுறோம். அது அது வந்து ஆர்கானிக் உரங்களாக போடுறேன் நான். நீங்களும் அது போல் இது போல் சிம்பிளாக இது போதாது இல்லை போதும் இல்லைங்களா? கால் கிலோ கொத்தவரங்காய், கால் கிலோ எல்லாமே கால் கால் கிலோ கிடச்சிருக்கு. இது கடையில் போனால் இவ்வளோ ப்யூராக நல்ல ஒரு உரங்கள் போடாத, கெமிக்கல் உரங்கள் இல்லாத விளைய வைக்கிறது இது போதும் இல்லைங்களா? இது போல் நீங்களும் செய்யுங்க. கெமிக்கல் இல்லாத உரங்கள் போட்டு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கங்க. என் பேரை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பாருங்கள். ஓகே, இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். எல்லாமே ஆர்கானிக் உரங்க, இதை மறக்காதீங்க. நீங்களும் இது போல் செய்யுங்க.